மே பதினெட்டு யாராலையும் மறக்க முடியாது. அந்த நாளுக்கு மீண்டும் சென்று வரலாம். சொந்த நாட்டு மக்களுக்கு எதிராய் வந்த ஆயுதங்கள் அனைத்தையும் இறக்கிடும் மந்தை அரசுகள் தெரிந்து கொள்ள விரும்புவதில்லை நாம் அகதிகளை உருவாக்கி கொண்டிருக்கிறோம் என்று. உலக அமைதியை காப்பதற்காய் உருவாக்கப்பட்ட ஐநா அவை கூட மௌன விரதத்திலேயே காலம் கழித்து கொண்டிருக்கிறது சில பத்து ஆண்டுகளாய். அதுவும் அந்த குறிப்பிட்ட மே மாதத்தில் உலக நாடுகள் எல்லாம் பேச்சற்று கிடந்தன. அந்த கோடை மாதத்தில் கொத்து குண்டுகள் வீசப்பட்டன பச்சிளம் குழந்தைகளுக்கு எதிராகவும் கூட. தேச எல்லை கோடுகளை காப்பாற்றுவதற்காக தேசிய இனங்கள் பல அழித்தொழிக்கப்படுகின்றன. வரலாற்றில் நாடுகளுக்கு இடையே போர்கள் நிகழ்ந்திருக்கின்றன. நாட்டு மக்களையே அழிப்பதற்கான போர்கள் இந்த நூற்றாண்டில்தான் மிகுதியாய் அரங்கேறுகின்றன. கடவுள்கள் தண்டிப்பார்கள் என்பது அன்றைய அறம். மாண்டு போன மனித தெய்வங்கள் எப்போது வேண்டுமானாலும் மீண்டெழுந்து அழிக்கும் என்பது இன்றைய அறம். Tamil இயலன்.